Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு டாபிக் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடித்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருஷத்தை எதிர்பார்த்து இருப்போம். புது வருஷம் நமக்கு எப்படி இருக்கும், நம்ம எப்படி தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி நிறையவே ஆசை இருக்கும். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் புது வருஷம் தொடங்கும் போதோ இல்லை புதுசாக ஏதாவது ஒரு செயல் ஆரம்பிக்கும் போதோ நம்ம ஏதாவது உறுதிமொழி எடுப்போம். ஆனால் அந்த உறுதிமொழியை நம்ம கடைப்பிடிப்போமாங்கிறது தெரியாது. new year அப்படின்னு வந்துட்டாலே நம்ம எல்லாரும் மனசுலையும் தோன்றதான், இந்த வருஷம் நம்ம இப்படிலாம் இருக்கணும், இதெல்லாம் நம்ம விடணும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுவோம். அந்த உறுதிமொழியை எல்லாராலையும் கடைபிடிக்க முடியாமல் சில நேரம் நிறைய சிரமங்கள் வந்து அது பாதியிலே அப்படி நின்றோம். இல்லை நம்ம எடுத்த உறுதிமொழிகள் சில மாதங்களே நம்மளையே விட்டு மறந்து போயிடும். அந்த உறுதிமொழியை உடலாலும் மனதாலும் செயல்படுத்த விட்டால் அந்த இலக்கை நம்ம அடையவே முடியாது. அந்த உறுதிமொழியை நம்ம எப்படிலாம் கடைப்பிடிக்கலாம், அதுக்காண்டி சின்ன டிப்ஸு தான். ஃபஸ்ட்டு சிறிய தொடக்கம். நம்ம எடுக்க போகிற உறுதிமொழி யதார்த்தமானதாக இருக்கணும். நம்மளுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற உறுதிமொழியை நம்ம எடுத்துக்கணும். நம்மளுடைய தொழில், அப்புறம் நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய குடும்ப நிலை, நமக்கு எப்போ ஃப்ரீ டைம், இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம திங்க் பண்ணிட்டு தான் நம்மளுடைய உறுதிமொழியை நம்ம எடுத்தோன்னா கட்டாயம் நம்மளால் அதை செஞ்சு முடிக்க முடியும். அடுத்தது தெளிவான திட்டம். தேவையற்ற டைமை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. எடுக்கிற உறுதிமொழியில் நம்மளுடைய டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம வச்சுருப்போம். அந்த நேரத்தில் மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு முழிக்கிற இடத்துல நம்ம ஃபைவ் தேர்ட்டிக்கு முழிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டுனா அந்த டைம் நம்ம யூஸ் பண்ணி வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்தது கூட்டு முயற்சி அப்படிங்கிறது. இதில் என்னென்னா வெயிட் லாஸுங்கும் போது நம்ம ஒன்லி எக்ஸசைஸ் மட்டும் இல்லாமல் ஃபுட்டு, யோகா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சேர்த்து கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்மளால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். உறுதிமொழிங்கிறது நம்ம ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து ஸ்கூலில் படிக்கும் போதும் நம்ம நல்லா படிக்கணும், மார்னிங் எழுந்திருக்கணும் அப்படிங்கிற சில உறுதிமொழி எடுத்துக்கிடுவோம். அதுக்கு அடுத்தது காலேஜு, அடுத்தது ஃபேமிலி லைஃப்னு வரும்போது நிறையவே நம்ம பின்பற்ற வேண்டியது இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி தனித்தனி ஏன் நம்ம உறுதிமொழி எடுப்போம். நீங்கள் என்னெல்லாம் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி ஷேர் பண்ணுங்கள். மெயினாக இந்த வருஷம் நம்ம எடுக்க போகிற உறுதிமொழியில் நான் சொல்கிறதுனா, ஃபேமிலியோட ரொம்ப மெம்பர்ஸ் கூட நம்ம உட்காந்து பேசுகிற நேரங்கள்லாம் இப்போ ரொம்பவே குறைஞ்சிருச்சு. தனி உலகமாயிருச்சு. செல்லோட மட்டுமே நம்ம விளாண்டுட்டு அதோடையே உலகத்தில் நேரத்தை கழிச்சிட்டே இருக்கிறோம். அப்படி இல்லாமல் செல்லை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபேமிலியோடு இருக்கிற மாதிரி நேரத்தை கூட்டிக்கணும்.
அப்புறம் கட்டாயம் நம்ம வாழ்கிறதுக்கு தேவையானதே மணி. அந்த பட்ஜெட் பிளானிங் நம்மகிட்ட கட்டாயம் இருக்கணும். இதுதான் வேணும், இது வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிக்கிட்டு அதன் மூலயமா மணி சேவிங்ஸ் எப்படி பண்ணலாங்கிறதையும் நம்ம உறுதிமொழியாக எடுத்துக்கலாம். அடுத்தது ஹெல்த் பெனிஃபிட். ஹெல்த்துன்னு எடுத்துக்கிட்டனாலே ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நல்லா உடற்பயிற்சி செய்யணும், அப்புறம் ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்ணும். ஹோட்டல் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணாலே ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கலாம். அடுத்தது புக் ரீடிங். வெளியில் போய் தேவையில்லாமல் பேசி அரட்டடிச்சு வீண் பிரச்சனைகள் வர்றதை விட நல்லா புக்ஸ் ரீடிங் டைம் கிடைக்கிற நேரத்தில் எடுத்துக்கிட்டுனா நமக்கு நாலேஜும் புறமாகவும் நிறைய விஷயங்களை நம்ம ஒரு ரூம்குள்ளேருந்தே கற்றுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்புறம் நம்ம இருக்கிற வீட்டை எப்படி சுத்தமாக வச்சுக்கலாம், அதுலேயும் நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டு. சில பேர் வீட்டை மெயின்டைன் பண்ணவே மாட்டாங்க. இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச உறுதிமொழியை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா நம்மளால் கண்டிப்பாக அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பல விதமான கஷ்டங்கள் எல்லாமே நமக்கு வந்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நல்லா இருந்து எல்லாருடைய வாழ்க்கையுமே சிறப்பாக இருக்க வாழ்த்துகிறோம். new year பிறக்கிற நைட்டு மட்டும் நம்ம எல்லாம் பிளான் பண்ணி அந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் நம்ம கடைப்பிடிச்சிட்டு அடுத்து அப்படியே அதெல்லாம் மறந்துட்டு அடுத்த வருஷம் எப்போ வரும் அதெல்லாம் செய்யலாங்கிற நிலமை இல்லாமல் கண்டினியூஸாக நம்ம வச்சிருக்கிற உறுதிமொழியெல்லாம் பின்பற்றி வாழ்க்கையில் நம்மளும் முன்னேறதுக்கு நல்ல நல்ல ஒரு ஐடியா. தேவையில்லாமல் பணத்தை செலவழிக்காமல் இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலே அது ரொம்பவும் பெஸ்ட்டு. ஹெல்பிங் மைண்டு நம்மகிட்ட இருந்துச்சுன்னா நமக்கும் ஒரு நேரத்தில் கஷ்டம் இருக்கும்போது கட்டாயமாக யாராவது நமக்கு துணை நிற்பாங்க. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.